ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்த ஐபிஎல் சீசன் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் பிசிசிஐ பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் அணிக்கான வீரர்களுடைய ஆண்டுக்கான ஒப்பந்த பட்டியலை தற்போது சமீபத்தில் வெளியிட்டாங்க. இதுதான் தற்போது ஹாட் டாப்பிக்காக மாறி இருக்கு. அதில் இந்திய அணியில் ஒரு அதிரடி வீரர் தற்போது இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கான ஒப்பந்த பட்டியலில் தற்போது இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க தற்போது தன்னை இந்த பட்டியலில் சேர்த்ததுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முக்கியமான நபரை தற்போது சுட்டி காட்டி பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். 2025 2026ஆம் ஆண்டுக்கான இந்திய கிரிக்கெட் அணிக்கான வீரர்களுடைய ஆண்டு ஒப்பந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா தற்போது 3 கிரேடாக வந்து பிரித்து பிசிசிஐ ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அந்த புதிய பட்டியலில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் சில வீரர்கள் தற்போது புதிதாக அணியில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஒரு சில வீரர்கள் அணியில் இருந்து கழட்டி விடப்பட்டிருக்காங்க. அதில் புதிதாக சேர்க்கப்பட்ட வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரேயஸ் ஐயர், இவங்க கடந்த 2023-24ஆம் ஆண்டுக்கான ஒப்பந்த பட்டியலில் இடம்பெறவில்லை. ஆனால் இந்த வருடம் இடம்பெற்றிருக்காங்க. அதே போல் அபிஷேக் சர்மா, அதிரடி வீரரான இவங்க தற்போது தொடர்ச்சியாக T20 போட்டிகளில் இடம்பெற்று கொண்டிருக்காங்க. இவங்களும் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஒப்பந்த சம்பள பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ishan kishan, இந்திய அணியில் இளம் அதிரடி விக்கெட் கீப்பரான இவங்க தற்போது அணியில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதே போல் நிதிஷ்குமார் ரெட்டி, இவங்க இந்திய அணிக்காக 3 விதமான ஃபார்மெட்லேயும் தற்போது சமீபத்தில் தான் இவங்க அறிமுகமானாங்க. இவங்க அடுத்த வருட ஒப்பந்த பட்டியலில் தற்போது இடம் பிடிச்சிருக்காங்க. இவங்க சி கிரேடில் இடம் பிடிச்சிருக்காங்க. அதே போல் ishan kishan அவர்களும் சி கிரேடில் இடம் பிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அவர்கள் கடந்த முறை பி கிரேடில் வந்து இடம் பிடிச்சிருந்தாங்க. இந்த முறை அவங்கள ப்ரொமோஷன் கிடைச்சி அவங்க ஏ கிரேடில் மாறியிருக்காங்க. அதே போல் கடந்த முறை சி கிரேடில் இடம் பிடிச்சிருந்த பரத் அவர்கள் தற்போது அணியில் கான்ட்ராக்டில் இருந்து கழட்டி விடப்பட்டிருக்காங்க. ஆவேஷ் கான் அவர்களும் கடந்த முறை சி கிரேடில் இடம் பிடிச்சிருந்து இந்த முறை கான்ட்ராக்டில் இருந்து கழட்டி விடப்பட்டிருக்காங்க. அதே போல் ஷர்துல் தாகூர் அவர்களும் கான்ட்ராக்டில் இருந்து நீக்கி விடப்பட்டிருக்காங்க. ஜித்தேஷ் சர்மா அவர்களும் கான்ட்ராக்டில் இருந்து நீக்கி விடப்பட்டிருக்காங்க. அடுத்ததாக த்ருவ் ஜூரல் அவர்கள், அதே போல் சர்ஃப்ராஸ் கான் போன்ற வீரர்கள் தற்போது புதித கான்ட்ராக்டில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அதே போல் ஹர்ஷத் ராணா மற்றும் ஆகாஷ் தீப், அதே போல் வருண் சக்கரவர்த்தி போன்ற வீரர்களும் இந்த புதிய கான்ட்ராக்டில் வந்து இந்திய அணியில் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் ishan kishan அவர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த முறை ரஞ்சி போட்டிகள் உள்ளிட்ட உள்ளூர் போட்டிகளில் விளையாடாததன் காரணத்தினால இவங்களை அணியில் இருந்து கான்ட்ராக்டில் கலட்டி விட்டுருந்தாங்க. இந்த நிலைமையில் இது குறித்து தற்போது இவங்க சி கிரேடில் இடம்பெற்றிருப்பது குறித்து அவங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிராவிட் அவர்கள் தலைமை பயிற்சியாளராக இருந்த போது கூட எனக்கு பெரிய அளவில் இந்திய அணியில் சப்போர்ட் கிடைக்கல. நான் வந்து கான்ட்ராக்டில் இருந்து நீக்கப்பட்டு இருந்தேன். ஆனால் கௌதம் கம்பீர் அவர்கள் தற்போது தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்ற உடனே எனக்கு தற்போது வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கு கம்பீர் அவர்களுக்கு நான் பெரிய அளவில் நன்றி பெற்றிருக்கேன் அப்படின்னும் அவங்க என் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை தொடர்ந்து நான் காப்பாற்றுவேன், கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறேன், அதுக்கான பலனாக விரைவிலேயே இந்திய அணியில் இடம் பிடித்து என்னுடைய திறமையை நிரூபிப்பேன் அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா ishan kishan அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடரின் முதல் போட்டியில் இவங்க SRH அணிக்காக விளையாடி முதல் போட்டியிலேயே சதம் விளாசினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்போது வீரர்களுக்கான ஒப்பந்த பட்டியலில் இவங்க சி கிரேடில் இடம் பிடிச்சிருப்பது தற்போது அவங்களுக்கு மேலும் நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.